பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம்மான்மாவோடும் இருப்பதாக.
பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்பது பழமொழி. மானம், குலம், கல்வி, கொடைத்தன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, ஊக்கம், காமம் போன்ற பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்பார்கள். எகிப்தில் அடிமைகளாக வாழ்ந்த இஸ்ராயல் மக்கள் விடுதலைக்காக ஏங்கினார்கள். விடுதலைக்கான முயற்சி எடுக்கப்பட்ட போது அவர்கள் பட வேண்டிய துன்பங்களை ஏற்க மறுத்தார்கள். பாலைவனத்திலே தண்ணீர் தட்டுப்பாடு, உணவு பற்றாக்குறை. இந்த நாடோடி வாழ்க்கைக்கு பதிலாக எகிப்தில் அடிமை வாழ்வே மேலானது என்று எண்ணி மோசே போன்ற தலைவர்களுக்கு எதிராக முணுமுணுத்தார்கள், குறை கூறினார்கள். இவருடைய குறையானது கடவுளுடைய காதுகளுக்கு எட்டுகிறது. புதுமை செய்து வானத்திலிருந்து மன்னா என்கின்ற அற்புதமான உணவை பொழிந்து மக்கள் பசியை போக்கினார் இறைவன். அன்புக்குரியவர்களே, நமக்கும் இறைவன் நம் ஆன்ம பசியை போக்க தன் திருமகனையே நமக்கு ஒவ்வொரு திருப்பலியிலும் உணவாக தருகின்றார். நானே வானிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு என்கிறார் இயேசு. இந்த உயிருள்ள உணவை உண்பதற்கு நாம் எந்த அளவுக்கு ஏக்கத்தோடு இருக்கிறோம், எந்த அளவுக்கு ஆசையோடு இருக்கிறோம், எந்த அளவுக்கு நாம் அதற்கு நம்மையே தகுதியாக்கிக் கொள்ளுகிறோம் என்பதை சிந்தித்து பார்த்து தகுதியற்ற முறையிலே இந்த ஆன்ம உணவை நாம் உட்கொண்டதற்காக இறைவனிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம்.
உள்ளம் நொந்து வருந்துவோரை நலமாக்க அனுப்ப பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளாகி எம்மை தேடி வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எமக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, நீர் உளம் கனிந்து உம் அடியார்களாகிய எங்களில் உம் அருட்கொடைகளை பெருக செய்தருளும். இவ்வாறு நம்பிக்கை எதிர்நோக்கு அன்பாகியவற்றால் நாங்கள் பற்றி எறிந்து உம் கட்டளைகளை விழிப்புடனும் ஆர்வத்துடனும் கடைபிடிக்க செய்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். பிரிவு பதினாறு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து மற்றும் ஒன்பது முதல் பதினைந்து முடிய. அந்நாள்களில் இஸ்ரேல் மக்களின் கூட்டமைப்பினர் அனைவரும் ஏலேமிலிருந்து புறப்பட்டு ஏலேம், சீனாய் இவற்றுக்கு இடையே உள்ள சீன் பாலைநிலத்தை வந்தடைந்தனர். இவர்கள் எகிப்து நாட்டினின்று வெளியேறி வந்த இரண்டாம் மாதம் பதினைந்தாம் நாள் அது. இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவரும் அந்த பாலை நிலத்தில் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுத்தனர். இஸ்ரேல் மக்கள் அவர்களை நோக்கி, இறைச்சி பாத்திரத்தின் அருகில் அமர்ந்து அப்பம் உண்டு நிறைவடைந்து எகிப்து நாட்டிலேயே ஆண்டவர் கையால் நாங்கள் இறந்திருந்தால் எத்துணை நலமாயிருந்திருக்கும். ஆனால் இந்த சபையினர் அனைவரும் பசியால் மாண்டு போகவோ இப்பாலை நிலத்திற்குள் நீங்கள் எங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்றனர். அப்போது ஆண்டவர் மோசேயை நோக்கி, இதோ பார், நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பத்தை பொழியப் போகிறேன். மக்கள் வெளியே போய் தேவையானதை அன்றன்று சேகரித்து கொள்ள வேண்டும். என் கட்டளைப்படி நடப்பார்களா இல்லையா என்பதை நான் இவ்வாறு சோதித்தறிய போகிறேன். ஆனால் ஆறாம் நாளில் நாள்தோறும் அவர்கள் சேகரித்து வந்ததை விட இருமடங்கு சேகரித்து தயாரித்து வைத்து கொள்ள வேண்டும் என்றார்.
மோசே ஆரோனிடம், நீர் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதையும் நோக்கி, ஆண்டவர் திருமுன் அணுகிச் செல்லுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் முறுமுறுப்புகளை கேட்டுள்ளார் என்று சொல்லும் என்றார். அவ்வாறே ஆரோனும் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதையும் நோக்கி பேசிக்கொண்டிருக்கையில் அவர்கள் பாலை நிலைப்பக்கமாய் திரும்பினார்கள். அப்போது ஆண்டவரின் மாட்சி மேகத்தில் தோன்றியது. ஆண்டவர் மோசேயை நோக்கி, இஸ்ரேல் மக்களின் முறையீடுகளை நான் கேட்டுள்ளேன். நீ அவர்களிடம், மாலையில் நீங்கள் இறைச்சி உண்ணலாம், காலையில் அப்பம் உண்டு நிறைவடையலாம். நானோ உங்கள் கடவுளாகி ஆண்டவர் என்பதை இதனால் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார். மாலையில் காடைகள் பறந்து வந்து கூடாரங்களை மூடிக்கொண்டன. காலையில் பனிப்படலம் கூடாரத்தை சுற்றி படிந்திருந்தது. பனிப்படலம் மறைந்தபோது பாலை நிலப்பரப்பின் மேல் மென்மையான தட்டையான மெல்லிய உறைபனி போன்ற சிறிய பொருள் காணப்பட்டது. இஸ்ரேல் மக்கள் அதை பார்த்துவிட்டு ஒருவரை ஒருவர் நோக்கி மன்னா என்றனர். ஏனெனில் அது என்னவென்று அவர்களுக்கு தெரியவில்லை. அப்போது மோசே அவர்களை நோக்கி, ஆண்டவர் உங்களுக்கு உணவாக தந்த அப்பம் இதுவே என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
தம் விருப்பம் போல் உணவை கேட்டு வேண்டுமென்றே இறைவனை சோதித்தனர். அவர்கள் கடவுளுக்கு எதிராக இவ்வாறு பேசினார்கள், பாலை நிலத்தில் விருந்தளிக்க இறைவனால் இயலுமா என்றனர். பல்லவி.
ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
ஆயினும் மேலே உள்ள வானங்களுக்கு அவர் கட்டளையிட்டார். விண்ணகத்தின் கதவுகளை திறந்துவிட்டார். அவர்கள் உண்பதற்காக மன்னாவை மழையென பொழியச் செய்தார். அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். பல்லவி.
ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
வானத்து உணவை வழங்கினார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இறைவனின் வார்த்தையே விதையாம். அதை விதைப்பவர் கிறிஸ்துவே. அவரை கண்டடைபவர் எல்லாம் என்றென்றும் நிலைத்திருப்பார். அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
பிரிவு பதிமூன்று, வசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது வரை. இயேசு வீட்டிற்கு வெளியே சென்று கடலோரத்தில் அமர்ந்தார். மக்கள் பெரும் திரளாய் அவரிடம் ஒன்று கூடி வந்தனர். ஆகவே அவர் படகில் ஏறி அமர்ந்தார். திரண்டிருந்த மக்கள் அனைவரும் கடற்கரையில் நின்று கொண்டிருந்தனர். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை குறித்து அவர்களோடு பேசினார். விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண் இல்லா பாறை பகுதிகளில் விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேர் இல்லாமையால் கருகி போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளின் இடையே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிட்டன. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவற்றுள் சில நூறு மடங்காகவும், சில அறுபது மடங்காகவும், சில முப்பது மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாட்டிலேயே தலை சிறந்த சோளத்தை வளர்ப்பவர் என்ற விருதை ஒரு விவசாயி ஒவ்வொரு ஆண்டும் பெற்று வந்தார். அவரது தொடர் வெற்றியின் ரகசியம் என்ன என்று தெரிந்து கொள்ள ஒரு பத்திரிகை நிருபர் சென்றார். அந்த ரகசியம் என்ன என்று கேட்டபொழுது இந்த விவசாயி சொன்னார், தன் நிலத்தை சுற்றியிருந்த மற்ற நில உரிமையாளர்களுக்கும் தன்னிடம் இருந்த மிகச் சிறப்பான இந்த சோள விதைகளை அவர் கொடுத்தார். இதை கேட்ட அந்த பத்திரிகை நிருபர், உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு உங்களுடன் போட்டி போடுகிறவர்கள் என்பதை அறிந்தும் நீங்கள் ஏன் அவர்களுக்கு சிறந்த தரமான விதைகளை தந்தீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது அந்த விவசாயி சொன்னார், நன்கு வளர்ந்துள்ள சோளக்கதிரின் மகரந்த தூள் காற்றில் கலந்து அடுத்த நிலங்களில் உள்ள சோளக்கதிர்களிலே அவை சேருகிற போது அங்கிருக்கிற விதைகள் செடிகள் மட்டுமல்ல, என்னுடைய செடிகளும் கூட நல்ல தரமான விதைகளை கொடுக்கும். எனவே அதற்காகத்தான் நான் என்னுடைய நிலத்திலே தரமான சிறந்த சோளத்தை உருவாக்க வேண்டுமென்றால் என்னை சுற்றி இருக்கிற அனைவருடைய அனைவருடைய நிலங்களிலும் நல்ல சோளத்தை உருவாக்க வேண்டும். அதனால்தான் அவர்களுக்கு தரமான விதைகளை கொடுக்கிறேன் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, நன்னூல் பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலே எழுதப்பட்ட ஒரு தமிழ் இலக்கண நூல். அதிலே மாணவர்களை முதல் நிலை மாணவர்கள், இடைநிலை மாணவர்கள், கடைநிலை மாணவர்கள் என்று மூன்று வகையாக பிரிக்கின்றனர். முதல் நிலை மாணவர்கள் அன்னப்பறவை போன்றவர்கள். அன்னப்பறவையானது தண்ணீரையும் பாலையும் நாம் கலந்து கொடுத்தாலும் தண்ணீரை மட்டும் பருகக்கூடிய பண்புடையது. அவ்வாறே முதல் நிலை மாணவர்கள் வகுப்பில் ஆசிரியர் கற்பிப்பதிலே தேவையானவற்றை மட்டும் எடுத்துக்கொள்வார்கள். மேலும் வீட்டிற்கு சென்று அவர்கள் கேட்டதை படித்து உள்வாங்கிக் கொள்வார்கள். இரண்டாவது வகையினர் இடைநிலை மாணவர்கள், கிளியை போன்றவர்கள். கிளியானது நாம் என்ன சொல்லித் தருகிறோமோ அதை அப்படியே திருப்பிச் சொல்லும். அவ்வாறுதான் இந்த மாணவர்கள் ஆசிரியர் சொல்வதை திரும்பிச் சொல்வார்கள், மனப்பாடமாக சொல்வார்களே ஒழிய சுயமாக சிந்திக்க மாட்டார்கள். மூன்றாவதாக கடைநிலை மாணவர்கள் என்பவர்கள் ஓட்டை பானை போன்றவர்கள். ஓட்டை பானையிலே தண்ணீர் ஊற்றினால் அங்கு நிற்காது. அதுபோலவே இந்த மாணவர்களும் கேட்ட அனைத்தையும் மறந்து விடுவார்கள். அவர்கள் நினைவில் எதுவும் நிற்காது. ஆனால் நம் ஆண்டவர் இயேசு இன்று கடவுளுடைய வார்த்தையை கேட்பவர்களை நான்கு வகையாக பிரிக்கின்றார். முதல் வகையினர் நடைபாதையில் விழுந்த விதைகள். இப்படிப்பட்ட விதைகள் வானத்து பறவைகளுக்கு இரையாகும். சிலர் உள்ளங்களில் விதைக்கப்பட்ட இறை வார்த்தை பகைவனால் பறித்து செல்லப்படுகிறது. நல்லவர்களை கெடுப்பதுதான் தீயவருடைய குறிக்கோளாக இருக்கிறது. பேதுரு சொல்வார் தன்னுடைய முதல் திருமடலிலே ஐந்தாம் பிரிவு எட்டாம் வசனத்தில், உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாமென கர்ஜிக்கும் சிங்கம் போல தேடித் திரிகிறது. இரண்டாவது வகையினர் பாறை நிலத்தில் விழுந்த விதைகள். இவை முளைக்கும், ஆனால் விரைவில் வெயிலில் தீய்ந்து வேரில்லாமையால் காய்ந்து போகும்.
நம்மில் சிலர் இறைவார்த்தையை படிக்கிறோம். நம்முடைய உள்ளத்தில் விதைக்கப்பட்ட இறைவார்த்தை முளைக்கிறது தான். ஆனால் அது நம்முடைய உள்ளத்திலே பதிந்து சிந்தனையில் வேரூன்றி இரத்தத்தில் ஓடி நாடியிலே துடிப்ப துடிப்பதில்லை. கடவுளுடைய வார்த்தையை நாம் கேட்டும், அடிக்கடி கேட்டும் நம் இதயங்களை கடினப்படுத்திக் கொள்கிறோம். மூன்றாவதாக முட்செடிகளுக்கு நடுவே விழுந்த விதைகள். இவர்கள் கடவுளுடைய வார்த்தையை மகிழ்வோடு கேட்டாலும் உலக கவலையாலும் செல்வ மாயையாலும் அதை நெருக்கி விடுபவர்கள், வளரச் செய்ய விடமாட்டார்கள். நாமும் பல நேரங்களில் கிறிஸ்துவை பின்பற்ற விரும்புகிறோம். ஆனால் செல்வத்தை அந்த பணக்கார இளைஞனைப் போல விட்டு விடுவதற்கு நமக்கு மனமில்லை. நான்காவதாக நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள். கடவுளுடைய வார்த்தையை திறந்த மனதோடு ஏற்பவர்கள், சீரிய செம்மனத்தில் பதித்து சிந்திப்பவர்கள், அதை கடைபிடிப்பவர்கள். இவர்கள் அன்னை மரியாவை போன்றவர்கள். கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்து பேறு பெற்றவர் அன்னை மரியா. இந்த நான்கு வகை நிலங்கள் மனிதர்களாகிய நம்மில் இருக்கக்கூடிய நான்கு வகை நிலைகளை நமக்கு எடுத்துரைக்கிறது. நாம் அனைவரும் நல்ல முறையில் பயன் கொடுக்கக்கூடிய நல்ல நிலமாக இருக்க வேண்டும். விதையில் குறை ஏதும் இல்லை, ஆனால் மண்ணில்தான், அது ஊன்றப்படுகிற இடத்தில்தான் குறை இருக்கிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த அமெரிக்க எழுத்தாளர் மார்க் ட்வைன் என்பவர், அவரிடம் ஒருவர் வந்து சொன்னார், ஐயா, நான் இறப்பதற்கு முன்பாக பாலஸ்தீன நாட்டுக்கு சென்று புனித பயணத்தை மேற்கொண்டு அங்கிருக்கக்கூடிய சீனாய் மலை உச்சிக்கு ஏறி பத்து கட்டளைகளை நான் உரக்க சத்தமாக படிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும். அப்பொழுது கேட்ட எழுத்தாளர் சொன்னார், அதைவிட மேலான ஒன்றை நீ செய்யலாம். போய் அங்கு போய் பத்து கட்டளைகளை உரக்க வாசிப்பதற்கு பதிலாக நீ உன் வீட்டில் இருந்து கொண்டே இந்த கட்டளைகளை கடைபிடிக்கலாம் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, நாம் கேட்கக்கூடிய வாசிக்கக்கூடிய இறை வார்த்தையை கேட்டு கடைபிடித்து குறைந்தபட்சம் முப்பது மடங்காவது பலன் தர முயற்சிப்போம்.
படைத்ததெல்லாம் தர வந்தோ பரம்பொருளே உம் திருவடியில், படைத்ததெல்லாம் தர வந்தோ பரம்பொருளே உம் திருவடியில். உம் நினைவு எல்லாம் பெயர் சொல்லும் என் வாழ்வினிலே ஒளி வீசும். படைத்ததெல்லாம் தர வந்தோ பரம்பொருளே உம் திருவடியில்.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
இறைவா, பழைய ஏற்பாட்டு பல்வேறு பலிகள் உம் திருமகன் நிறைவான ஒரே பலியில் முழுமை பெறச் செய்தீர். ஆபேலின் காணிக்கைகள் மீது ஆசி வழங்கி புனிதப்படுத்தியது போல உமது மாட்சியின் மேன்மைக்காக இறை பற்றுள்ள அடியார்கள் செலுத்தும் பலியை ஏற்று அது அனைவரின் மீட்புக்கும் பயன்படச் செய்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோ.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானதே.
தூயவரான தந்தையும் அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையான அவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரையே மீட்பராகவும் ஈடேற்றவராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் உடலெடுத்து கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வானதூதரோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் போற்றுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர் தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளை நினைவு கூர்ந்து ஒளிமிக்குமுடைய திருமுன் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
அன்னை மரியாவைப் போல இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க தேவையான அருளுக்காக நாம் மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம்
விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும் மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம்மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மில் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் ஆறுதலையும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, உலகின் பாவங்களை போக்குகின்றவர். வார்த்தை மனுவுருவாகி நம்மிடையே குடிகொண்டவர். இவரை உணவாக உண்ண இன்று அழைக்கப்பட்டிருக்கும் நாம் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே,
நீர் என்னிடத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும். மன்றாடுவோமாக.
ஆண்டவரே, விண்ணக மறை நிகழ்வுகளால் நீர் நிறைவு செய்த மக்களுடன் கனிவாய் தங்கியிருக்க உம்மை வேண்டுகின்றோம். பழைய நிலையிலிருந்து வாழ்வின் புதிய நிலைக்கு நாங்கள் கடந்து செல்ல செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.